இதை வச்சுதான் அவங்க 150வது படமான அபூர்வ சகோதரர்களை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நாயகன் 175வதாக நடித்த படம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆளவந்தான் படம் தான். இந்தியன் 2 உலகநாயகன் நடித்த 233வது படம். அதாவது 31 வந்து விக்ரம், 32 வந்து கல்கி, 233 தான் வந்து இந்தியன். உலகநாயகனின் 200வது படம் THUG LIFE.
விண்வெளி நாயகா.
174 படம் இது வரைக்கும் ஹீரோவா நடிச்சிருக்காரு. இப்ப ஹீரோவா நடிக்கிற THUG LIFE 175வது படம். அதாவது 175வது படமா ஹீரோவா நடிச்சிருக்காரு உலகநாயகன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். உலகநாயகன் நடித்த 200வது படம் THUG LIFE. உலகநாயகனின் 175வது கதாநாயகனாக நடித்த படமும் THUG LIFE தான். அதாவது ஒரு வெள்ளி விழா கதாநாயகன் அப்படின்னு உலகநாயகனை இந்த தக் லைஃப்ல நாம சொல்லலாம். உலகநாயகனின் ரசிகர்கள் ஒருவரும் பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ இது.
நான் யாருங்கிறத தெளிவா சொல்றேன்.
உலகநாயகனின் 234 படங்களின் வரிசை பட்டியல். உலகநாயகனின் 200வது படம் எது? உலகநாயகன் இதுவரை கதாநாயகனாக நடித்த படங்கள் எத்தனை? உலகநாயகன் நடித்த 230, உலகநாயகன் நடித்த களத்தூர் கண்ணம்மாள் ஆரம்பிச்சு லைனா வந்து அவர் நடித்த படங்களின் வரிசை பட்டியல் ஒரு பக்கம் வருது. இதெல்லாம் இந்த பக்கம் தள்ளிடலாம். ஸோ இப்போ இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா 25வது படமா அபூர்வ ராகங்கள் வருது. ஹேஷ்டேக் போட்டு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து அவர் மொத்தமா நடிச்ச படம். அதாவது கௌரவ தோற்றம் பிளஸ் நடித்த படங்கள். இது வந்து எங்களுடைய பாரதி கிரியேஷனுடைய ஆர்ட் ரூம். உலகநாயகன் நடிச்ச 100வது படமான ராஜபார்வை வந்து 118வது இடத்துல இருக்கு. பொக்கிஷமா கன்சிடர் பண்றோம். இது வந்து இந்த கிணத்துல விழுந்துட்டா அதுல எடுக்கிற ஒரு இது. ராணி தேனி ஏ தர்ஷ் அப்படின்னு ஒரு 2 படங்கள்ல உலகநாயகன் நடிச்சிருக்காரு. ரெண்டு படமுமே எக்ஸ்டெண்டட் கெமியோ அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு வரப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகனுடைய கேசட்ஸ், உலகநாயகன் கமல்ஹாசன் சாருடைய ஆடியோ கேசட்ஸ். இப்பெல்லாம் இது எங்கேயாவது கிடைக்குமான்னு கேட்டா கூட நமக்கு தெரியாது. 90ஸ்ல 80ஸ்ல நான் சேர்த்து வச்ச கேசட். ஸோ அவர் நடித்தது ஒரு pivotal extended cameo role. Uncredited ரோல்ல 3 படம் கமல்ஹாசன் சார் நடிச்சிருக்காரு. ஒன்னு வந்து அன்னை வேளாங்கண்ணில இயேசு கிறிஸ்துவா நடிச்சிருக்காரு. பிரதிகாலம்ல ஒரு பஞ்சாபி டான்சரா நடிச்சிருக்காரு.
உலகநாயகனின் 200வது படம் என்ன?
இந்தியன் 2 உலகநாயகன் நடித்த 233வது படம். நாயகன் கதாநாயகனாக நடித்த படங்களின் வரிசை.
நீயே உனக்கு ராஜா, உனது தலையே உனது கிரீடம் தோழா.
உலகம் அப்படிங்கிற படத்துல கமல் சார் ஜெயலலிதா மேடம் கூட நடிச்சிருக்காரு. 234 படங்களுடைய வரிசை.